முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கு, வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படியெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ எளிமையான முறையில் நாம் இதை வந்து பார்க்க போகிறோங்க. எந்தெந்த பலன்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாகத்தான் இப்போ இருக்குதுங்க. சூரியனுடன் புதன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நட்பு கிரகமாக இருந்து செயல்படுவதால் பல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு வாழ்வின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்காங்க. அதாவது இந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது சிம்ம ராசியில் அவங்க சொந்த வீட்டிலேயே சூரிய பகவான் அமர்வது வந்து ஒரு சிறப்பு மிக்க மாதமாக உங்களுக்கு அற்புதத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கு. ஆவணி மாதத்தில் இது நடைபெறுவதால் இந்த மாதமே வந்து சிம்ம அந்த சிம்ம ராசிக்குரிய மாதமாக மாறுதுங்க. அப்போ சிம்ம ராசியில் சிம்மத்திற்குரிய ராசிநாதன் சூரிய பகவான் வந்து அமரும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் எல்லா ராசிக்குமே ஏற்படும். நியாயமாக என்னெல்லாம் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதம். அதாவது சூரிய பகவான் மூலம் நமக்கு பெரும்பாலும் என்ன மாதிரியான அமைப்பு ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, சரியான முறையான வாழ்வாதாரம் முதல்ல கிடைக்கும். அடுத்தது பார்க்கும் பொழுது நமக்கு வேண்டிய மரியாதை, அங்கீகாரம், கௌரவம் அனைத்தும் கிடைக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்போ அவரோட ராசியில் அமரும் பொழுது அவர் எல்லா ராசிக்குமே கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம். மற்றவர்கள் முன்னாடி நாம் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரியான செயல்களுக்கு நமக்கு வந்து பக்கபலமாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இப்போ மிதுனத்திற்கு அந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாதம் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஓஹோன்னு இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அது என்ன காரணம், எதனால நமக்கு புதுசாக எல்லாம் கிடைக்கும் அப்படி சொல்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? இந்த மாதம் முழுக்க சூரிய பகவான் உங்களுக்கு ராசிநாதனாக சொல்லக்கூடிய சிம்மத்தில் உட்கார்ந்து அமர்ந்து ஆட்சி செய்யும் பொழுது, ஆட்சி நாயகனாக அமரும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் பல கஷ்டங்களும் பல அவமானங்களும் ரொம்ப சந்திச்சு இருந்தாலும் நீங்கள் வந்து எதிர்பார்த்தது என்னன்னு பார்க்கும் பொழுது, எனக்கு ஒரு மரியாதையான ஒரு அங்கீகாரம் வேணும், எனக்கு உரியது எல்லாம் கிடைக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது எதுவும் கிடைக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு எது ஒன்றும் நினைத்த காரியங்கள் உடனடியாக நடந்திருக்காது. எது தொட்டாலும் காலதாமதம், எது செய்தாலும் வீண் விரயங்கள், எது செய்தாலும் அவமானங்கள், கெட்ட பேர், இதை மட்டுமே சுமந்து வந்ததுனால உங்களுக்கானது எனக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சாதாங்க எல்லாரும் முன்னாடி நான் ஜெயிச்சதுக்கு எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். பல நாட்களாக அதற்காகவே போராடிட்டு இருக்கவங்க நீங்கள் தான்.
இப்போ அந்த போராட்டத்திற்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பலனாக வந்து அமைவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரியன் மூலமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறுங்க. வாழ்வில் இது நாள் வரையிலும் கடைபிடித்து வந்த சில விஷயங்கள் கூட உங்களுக்கு பாதகமாகவே இருந்திருக்கலாம். நீங்கள் எல்லாம் சாதகமாக இருக்கும்னு நினச்சி நீங்கள் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது கடைசியில் உங்களுக்கு தோல்விகளை கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு நேரமானது அற்புதமான பலனை கொடுக்குதுங்க. எதுக்கும் சஞ்சலப்பட தேவையில்லை. ஏன்னா நிறைய பேர் கூட இருந்தே நிறைய இடங்கள்ல உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தத்தை கொடுத்துருப்பாங்க. மனசுக்குள்ள உங்களை வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு கூட கொண்டுட்டு போயிருப்பாங்க. உன்னால எதுவும் முடியாது அப்படின்ற மாதிரி அவங்களோட செயல்லாம் இருந்து நீங்களே உங்களை அந்த மாதிரி தான் நினைச்சிருப்பீங்க. நாம எது செஞ்சாலும் எதுவும் முடியாது, அவ்வளோதான் போல இருக்கு. இந்த எண்ணங்கள் எல்லாம் மாறக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குங்க. அற்புதமான காலகட்டங்க. இதையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும், எந்த விதத்திலும் உங்களுக்கு குறைகள் இருக்காது. ஏன்னா இது நாள் வரையிலுமே உங்கள் திறமைக்கும் உங்கள் கடின உழைப்பிற்கும் அதற்கு சரியான பலன் கிடைச்சதே கிடையாது. பலன் இல்லாமலேயே பல மடங்கு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களோட மன தைரியம் என்னதான் இருந்தாலும் சில நேரங்களில் அது கலங்கவும் செஞ்சிருக்கும். குழப்ப நிலைக்கு வந்திருப்பீங்க. என்னதான் செய்யறது, எது செய்தாலும் நமக்கு சரியான அமைப்பு ஏற்படலையேன்னு நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சரியான மாற்றத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஏன்னா கடந்த காலங்களில் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் எதை மாதிரியான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தீர்ந்து வந்தீங்கன்னு. அந்த இடத்த கடக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்திருப்பீங்கன்ட்டு. இப்போ அதே முயற்சி இப்போ எடுக்கணுங்க. எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிக்கலான்ற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டாலே போதும். இப்போ ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அற்புதமானதாக தான் இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அது உங்கள் கைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். அதை எப்படி சரி பண்ணணும், எதை மாதிரி சரி பண்ணணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். அதே போல் சிலருக்கு எப்படி ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல பலன் கிடைக்குதுன்னா உடனடியாக அவங்களுக்கு தெரியுமானா தெரியாது. அது மிதுன ராசிக்கு கொஞ்சம் உணர்ந்து செயல்படக்கூடியதாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நல்லா யோசித்து சிந்திச்சு பாருங்க. இது நாள் வரையிலும் உங்களுக்கு எத்தனை பேரால் நிறைய கஷ்டம் எப்படியெல்லாம் வந்துச்சுன்னு யோசிச்சிங்கன்னா இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிக்க நான் சொல்கிறது. தவிர்க்கவே முடியாது உங்களால். அவங்கள விட்டு விலகவும் முடியாது, பிரியவும் முடியாது. வேற வழியும் இல்லாமல் சில நேரங்களில் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் சங்கடங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே உங்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலனாலும் அதுக்குள்ளே இருந்து எப்படி வெளியே வரணும்னு ஓரளவுக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அத்தனைக்கும் இப்போது பலன் கிடைக்கும். இப்போ அவங்க முன்னாடியெல்லாம் நீங்கள் எதையாவது ஒன்று செய்யணும், நான் ஜெயிக்கணும், இத்தனை பேர் வாயை அடைக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
அதற்கான காலம் உங்களுக்கு கனிவானதாக இருக்குது. அதே போல் குரு பலனும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. திருமண தடைகள் நிறைய, பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் திருமண தடை இருந்துக்கிட்டு தான் வந்துச்சு இவ்வளோ நாள். இப்போ அது குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண தடை நீங்கிறதுக்கான வழிவகையை இப்போது குரு பகவான் கொடுக்குறார். குடும்பம் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்பை கொடுக்குறார். கல்வி அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் கல்வி நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க வந்து இப்போ சரியான அமைப்பில் இல்லாமல் ஞாபக மறதி, படிக்கிறதுக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, இதை மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு முடிவாக வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு அந்த ஒரு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆர்வத்தை தூண்டி விடுவார். குரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்கு அம்சமாக இருக்கும். அதே போல் திருமணம் ஆனவர்களுக்குள்ளேயே உள்ள வந்து கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுவது, புரிதல் இல்லாமல் பெரும்பாலும் பேசிக்கிறதே புரியாது. கணவன் என்ன சொல்ல வராங்கன்னு மனைவிக்கு புரியாது, மனைவி என்ன சொல்ல வராங்கன்னு கணவனுக்கு புரியாது. ஆனால் ரெண்டு பேரும் ஒரு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தான் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு அதை புரிஞ்சிக்க முடியாமல் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சரியாக சொல்லாமல், அந்த இடத்துல கருத்தை நம்ம சரியாக பதிவு பண்ணணும், புரியாத மாதிரியே பேசுறது. அதனாலேயே சில நேரங்களில் உங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக தான் இருந்திருக்கும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரியாமல் அந்த காரியங்கள் அப்படியே தடைப்பட்டிருக்கும். கணவன் மனைவியிடையே ஒரு விஷயத்தை பற்றி பேசி நம்ம அதில் அந்த காரியத்தில் நம்ம முயற்சி பண்ணி ஜெயிக்கலாம்னு நினைச்சாலும் புரிதல் இல்லாமல் சில இடங்களில் உங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் அதற்கு தீர்வதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம் தாங்க. நினைத்த காரியங்கள் நடக்கும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பொருளாதார மாற்றமும் சிறப்பாக இருக்கு. தொழிலில் வந்து லாபம் இல்லாமல் இது நாள் வரையிலும் கஷ்டப்பட்ட உங்களுக்கு தொழில் மாற்றம் நிதர்சனமான மாற்றமாக இருக்கும். இந்த மாதத்திலேயே உங்களுக்கு தொழில் வளர்ச்சியெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. முறையான வழியில் நீங்கள் செய்யும் எல்லா வேலைகளும் முயற்சி எல்லாமே பலிக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதே போல மிதுன ராசியை பொறுத்த வரையிலும் அவங்க ஒரு செயல் செய்யறேன்னு முடிவு எடுப்பாங்க. ஆனால் அந்த செயலை அவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிடுவாங்க, வேற விதமாக செய்வாங்க. இப்படி செய்யணும்னு ரூட்டு போட்டு வச்சுட்டு வேற விதமாக செய்வாங்க. இதனாலேயும் பல இடங்களில் உங்களுக்கு அந்த வேலையானது ஒன்று தோல்வியை கொடுத்துருக்கும், இல்லைன்னா வீண் விரயத்தை கொடுத்துருக்கும். ஒரு முயற்சி பண்ணுறோம், ஒரு பிளான் போகிறீங்கன்னா அந்த பிளான்லேயே இருக்கணும், அந்த பிளான் படியே தான் செல்லணும். திடீர்னு மாற்றிக்கிறது, இது இப்படி வேணாம், அது அப்படி வேணாம். ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரையிலும் இரண்டு மனங்களாகத்தான் அவர்கள் மனது செயல்படும். இன்றைக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க, நாளைக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க. இதுவும் இவங்களுக்கு வந்து ஒரு பின்னோக்கி நகரக்கூடியதாக தான் இருக்கும், பின்னடைவாகத்தான் இருக்கும். இப்போ இதை மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா இந்த காலகட்டம் எந்த ஒரு முடிவு செய்தாலும் அந்த முடிவிலேயே தீர்க்கமாக அந்த வேலையிலே கண்ணுங்கருத்துமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வேலையானது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் அந்த வேலையில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும்.
ஏன்னா வேலையில செய்து முயற்சி பண்ணி நம்ம செஞ்சு அதில் ஜெயிச்சாதாங்க பலன். இல்லையா நீங்கள் வேலை எதுவுமே செய்யாமல் இருந்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. ஆனால் செய்து செய்து தோல்வி அடையும் பொழுது, முயற்சி பண்ணி பண்ணி தோல்வி அடையும் பொழுது ஃபஸ்ட்டு உங்களுக்கு விரக்தி ஆகும். அப்புறம் கூட இருக்கிறவங்களெல்லாம் உங்களை வந்து ஒரு மாதிரியான எண்ணத்தோடு தான் பழக செய்வாங்க. இதுவும் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். தோத்தது நீங்களா இருந்தாலும் சொல்லி சொல்லி நீங்கள் ஒரு முறை தோத்திருந்தாலும் அவங்க பத்து முறை சொல்லி காமிக்கும் பொழுது அத்தனை முறையும் நீங்கள் தோல்வியை சந்தித்தது போலே உங்கள் மனம் உணரும். அதனால தான் சொல்கிறேன், சில விஷயங்களில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தால் இந்த காலகட்டம் ஒரு முடிவு எடுக்கிறீங்களா, தைரியமாக இருங்க. அந்த முடிவிலேயே இருக்கணும். அந்த முடிவை தாண்டி வெளியே வரவே கூடாது. அதே போல் செவ்வாயும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காருங்க. கடன் சுமை கொஞ்சம் இருந்தாலும் அது குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய கடன் நீங்க வாங்க போறீங்க அப்படின்னும் பொழுது சில நேரங்களில் சிந்திச்சு செயல்படுவது நல்லதுங்க. ஏன்னா கடன் வந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. செவ்வாய் பகவான் மூலமா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அது கடனாகத்தான் வருது. ஆனா அது எப்படிப்பட்ட கடனாக உங்களுக்கு அமைஞ்சா நல்லதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. ஆனா அதை பெறக்கூடிய விஷயம் வந்து ஒரு மாற்றமானதா இருந்தா நமக்கு நல்லது. இப்போ ஹவுசிங் லோன் எடுப்பாங்க, பேங்க் லோன் எடுப்பாங்க, அதெல்லாம் பெரிய வட்டி எதுவும் இருக்காது. தொழிலுக்காக எடுக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். இதே ஹவுசிங் லோனில் எடுத்தீங்கன்னா அந்த பெரிய பலனாக இருக்காது. இருந்தாலும் வட்டி கம்மியாக இருக்குன்னு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இதே தொழிலுக்கு நீங்கள் வந்து வாங்கும் பொழுது அந்த தொழில் மூலமாக அந்த கடனையும் எளிமையாக அடைச்சிருவீங்க. உங்களுக்கும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த தொழிலானது பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடையும். அதனால் கடன் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல் கரெக்டாக இருந்துக்கோங்க. ஏற்கனவே இருக்குதுங்க தலைக்கு மேலே கடன், அதை என்னங்க பண்ணுறதுன்னா அதுவும் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடனடியாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சாதனையாக இல்லைங்க, உங்களுக்கு சாதகமான இல்லை. ஆனால் கடனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அது மட்டும் இப்போ சொல்லக்கூடியதாக இருக்குது. அதே போல் வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேங்க, பல நாளாக வாடகை வீட்டிலே இருக்கேங்க, எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல அப்படின்றவங்க இப்போ நீங்கள் அதை செயல்படுத்துனீங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு உங்களுக்கு சரியாக செட் ஆகக்கூடிய அம் அமைப்பில் தான் இந்த டைம் இருக்குது. வண்டி வாகனம் ஏற்படலாம். இல்லைங்க நான் ஏற்கனவே பைக்கு தான் வச்சுருக்கேன், ஸ்கூட்டர் தான் வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு கார் வாங்கணும், கண்டிப்பாக வாங்கலாம். க பார்த்து வாங்குங்க. இதே செகண்ட் ஹேண்டில் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்குன்னா எல்லா டீட்டெயிலையும் கரெக்டாக கெதர் பண்ணி அதன் மூலமாக உங்களுக்கு சரிப்பட்டு வருமா வராதான்னு யோசிச்சுட்டு இந்த நேரம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான செவ்வாய் மூலமாக அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. அதே போல் சுக்கிர பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்கார். பொருளாதார ரீதியாக இது நாள் வரையிலும் இருந்து வந்த சிக்கல்கள், தடைப்பட்டு போன பண வரவுகள் எல்லாம் வருவதற்கான சூழ்நிலையை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறார். ஏன்னா சுக்கிரன் சரியாக இருந்தால் ஒருவர் எந்த காலத்திலும் ஏழ்மை நிலைக்கு வரமாட்டாங்க. இதுதாங்க உண்மை.
சுக்கிர தசப்பா அப்படின்வாங்க, விளையாட்டாக பேசுவாங்க. உனக்கு சுக்கிரன் அடிக்குது, சுக்கிர தசையில் இருக்க, அதான் ஒரே ஜாலியாக இருக்குன்னுவாங்க. சுக்கிரன் மட்டும் நமக்கு சரியான அமைப்பில் இருந்தால் நம் பொருளாதாரத்தில் எதெல்லாம் நம்ம சந்திக்கக்கூடாத விஷயம் சந்திச்சோமோ அது எல்லாத்தையும் கனவு போல் மறந்துடலாம். பொருளாதாரத்தில் மேல் ஓங்கி போய்கிட்டே இருப்போம். அதே போல் ஊர் பயணங்கள் அதிகமாக ஏற்படும், ஆன்மீக சிந்தனை அதிகமாக ஏற்படும். நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இப்போ கிடைக்கிது. இதன் மூலமாக பல சிக்கல்கள் எளிமையாக தீந்துருங்க. ஏன்னா நிறைய கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லும் செல்லும் பொழுது அந்த வைப்ரேஷன், எதிர்மறை ஆற்றல் உங்களை விட்டு விலகிட்டு நேர்மறை எண்ணங்கள் அங்கே அதிகரிக்கும் பொழுது அடுத்த நகர்வு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். ஏன்னா எப்பயுமே ஒரு கவலையிலேயோ ஒரு கஷ்டத்துலேயோ இருக்கும் பொழுது உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு சரியாக இருக்காது. அது விரக்தியாக தான் இருக்கும். என்ன பண்ண போகிறோம் போ அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடு இருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இயல்பாக நீங்கள் வந்து அடுத்த கட்ட நகர்வு பெரிய நகர்வாகவே இருக்கும், வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக மாற்றி கொடுக்கறதாவே இருக்குது. அதனால் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் அற்புதமான நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இப்போ நீங்கள் ஒன்றே ஒன்று மனசில் நினச்சிக்கணும், நான் கௌரவமாக இருக்கணுங்க, முன்னேற்றமாக இருக்கணும், என் வாழ்க்கை பாதையை நான் சரியாக தான் போட்டுக்கிட்டு போகிறேன்ற எண்ணம் இருந்தாலே போதும். இது அற்புதமான நேரத்திற்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். காரணம் என்னன்னா சூரியன் உங்களுக்கு அம்சமாக இருக்கார், குரு பகவானும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கார். அதே போல் செவ்வாயும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தரார். என்ன கடன் மட்டும் கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல மட்டும் நீங்கள் கவனத்தோட கையாளணும், வேற ஒன்றும் தேவையில்ல. இது எல்லாம் நல்லா இருக்கும்போது சுக்கிரனும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்களை தீர்க்கிறார். அப்போ உங்களுக்கு பெரும்பாலும் எல்லா கிரகங்களுமே அனுசரணையாக அன்போடு உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி கொடுக்கறதா தான் இருக்குது. சனி பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஏதோ பெரிய பிரச்சனை வந்துடும் எனக்கு அப்படிங்கிற எண்ணம்லாம் வேண்டாங்க. ஏன்னா மிதுனத்திற்கு இப்பொழுதுதான் சனி பகவான் மூலமாகவும் பல மாற்றங்கள் ஏற்படுது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு, ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, உடல்நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் தீருது. சனி பகவான் அத்தனைக்கும் உங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்குறார். இந்த காலத்தை தவறாமல் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எதிர்காலம் உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தோடு ஏற்படுதுங்க. இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. பார்த்து நிதானமாக செயல்படுவது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. கொஞ்சம் வேற ஒன்றும் வேணாம், பயப்பட வேணாம், பதட்டப்பட வேணாம், கவலைப்பட வேணாம். என்ன செய்ய போகிறீங்களோ அதில் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சாலே உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றம் இறைவன் அருளால் கிடைக்குது.